Hi hi hi, Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
Bus இன்னைக்கு வந்து ஒரு டிவி ஸ்டெபிளைசரை service பண்ணி கொடுத்து அது மூலமாக எப்படி ஒரு 300 ரூபாய் ஏர்ன் பண்ணுற வீடியோ காட்டுறேன். நீங்களும் இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் எப்படிலாம் service பண்ணலாம்னு கற்றுக்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய திருவண்ணாமலை ஞானி ஹவுஸ் இருக்குல்ல, அது வந்து பார்த்தா வந்து டெய்லி பேசிஸில் ரெண்டலுக்கு பிளான் பண்ணிருக்கு. ஸோ நீங்கள் திருவண்ணாமலை மலை சுத்த அண்ணாமலையார் பார்க்க எப்போ வந்தாலும் சரி, இங்கே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த ஞானி ஹவுஸை புக் பண்ணணுன்னாக்கா கூகுளில் போய் ஞானி ஹவுஸ் அப்படின்னு அடித்தாவே, திருவண்ணாமலைன்னு அடித்தாவே என்னோடய லொக்கேஷன் காமிச்சிரும். புக்கிங்கான காண்டாக்ட் நம்பர்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணிருக்கேன்.
சொல்லு,
stabilizer பார்ப்பீங்களான்னு
stabilizer பார்ப்பீங்களான்னு கேட்குறாப்புல, ரிப்பேர் பண்ணலாம் கேட்குறாப்புல. பண்ணலாம் பண்ணலாம், கைட்டிடலாம். stabilizer வந்து சர்வீஸ்க்கு வந்துருக்குது, டிவி ஸ்டெபிளைசரு. ஏன்னா செக் பண்ண ரிலேஷன் ஒருத்தர் கொடுத்து விட்ருக்காங்க, செக் பண்ணி கொடுன்னு சொல்லி. சரி, அதுக்காக வந்திருக்கேன். இன்புட் சொருகியாச்சு. அவுட்புட்டுக்கான ஃபேஸ் இது, ஃபேஸ் ஒயர் இது. இது எடுத்து என்ன பண்ணுவோம், கீழே கொடுத்துடலாம். கீழே தான் அநேகமாக ஃபேஸ் இருக்கும். ஓகே, சொருகிடலாம். ஓகே, சொருகியாச்சு. 0 0. ஓகே, நம்ம வரல, ஆன் பண்ணோமா? Right, okay okay. 70, 140, 175, 190, 200 on ஆகணுமே. ஆன் ஆயிடுச்சு. அவுட்புட்டில் டிலே ஸ்டார்ட் இருக்குது. ஓகே, எவ்வளோ இருக்குது? 160, 170 வைப்போமா? 170க்கு 190, 30 20 வோல்ட் பூஸ்டிங்கா? இப்போ கைட்டாச்சு. வாவ், இந்த போர்டு இருக்குல்ல, இந்த போர்டு தான் ஃபால்ட் இருக்கும். ஓகே, ஒன்று வந்து டைமர் 555 IC இருக்காதோ, இது டைமரு, இது LM324 IC, இது வந்து பூஸ்ட் பக்குக்கு. இதை காட்டுறேன், இதுக்கு ரிமூவ் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு என்ன இது இது இதில் ரெண்டுத்தில் ஒன்று பூஸ்ட்டு, ஒன்று பக்கு ஒன்று, புரியுதா? இப்போ இங்கே வைக்கிறேன் பாருங்க, இந்த பாருங்க, வைக்கிறேன் பாருங்க. ஓகே, ஆகுதா? இதுதான். இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணாக்க வரும். ஸோ அப்போது இந்த ப்ரீசெட்டு தான், இந்த ப்ரீசெட் தான். டக் டக்குன்னு சவுண்ட் கேட்குது. அங்கே பாரு, அங்கே காட்டு. வோல்டேஜ் வேரியேஷன் வருதா? என்ன இருக்குது? 248 இருக்கா? அப்போ பாருங்கள், கம்மி ரிலே ஆப்ரேட்டர் 220 வந்துடுது. ஸோ அப்போது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வாங்க. ஒன்று இந்த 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 470 ஓம்ஸ் என்ன இந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டாக இருக்கும். இந்த கெப்பாசிட்டர் தான் ஃபால்ட்டாக இருக்கும் நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். கிட்ட கிட்ட காட்டு. வர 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 உப்பிட்டு இருக்கா? தெரியுதா அவனே?
ஆ
தெரியுதா இல்லையா? புடி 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 புடி. தெரியுதா? தெரியுதா இல்லையா? ஸோ அந்த ஃபால்ட்டு தான், அதான் கெப்பாசிட்டர் ஃபால்ட்டு. புரியுதா? சரியாக வந்து டிசி ஆகலை, டிசி வந்து ஃபில்டர் ஆகலை. ஃபில்டர் ஆகாதால தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அதை மாற்றிட்டு அந்த ரிலே சார்ஜிங் வந்து நின்றுடும்.
ஆகுதா?
ஓகே, எடு பார்ப்போம். 470 இது எவ்வளோ வோல்ட்டு பாரு, 47 எவ்வளோ வோல்ட்டு பாரு. இது ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு பாரு, என்ன வோல்ட்டு பாரு.
இது வந்து 1025 வோல்ட்டுன்னு போட்டுருக்கு.
25 வோல்ட்டு 1000 MFD கரெக்டா?
ஆமாம் ஆமாம், 1000 mm.
பரவாயில்ல, மேலே தான் பரவாயில்ல. உங்கள்கிட்ட என்ன இருக்கு எடு பார்ப்போம். நம்மகிட்ட இருக்கும் விடு, எடு எடு. ப்ராப்ளத்தை ஃபைன் பண்ணியாச்சு, இப்போ ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, காட்டுறேன் பாருங்க, சரியாக ரெடி ஆகிடும். இதெல்லாம் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் டைப்பு. எப்போ தெரியுது? 2020 9ஆம் மாதம் 2020. டிரான்ஸ்ஃபார்மரோடைய வைண்டிங் டேட் அது விஆர்னு போட்டு. ஓகே, 9ஆம் மாதம் 2020. கிட்டத்தட்ட 5 வருஷமாக பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இந்த கெப்பாசிட்டர் வந்து பாருங்க, காட்டுறேன் பாருங்க. வந்து எவ்வளோ இது எப்படி? ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, 25 வோல்ட்டு 1000 MFD இருக்கா? போடலாம். ஓகே, போடலாமா? ஆன் பண்ணு. கெப்பாசிட்டர் மாற்றி கொடுத்தா சூடாகும், டப்புன்னு வெடிக்கும். 70 வோல்ட்டு, 80 வோல்ட்டு, 120 வோல்ட்டு ஆன் ஆயிடுச்சு அவுட்புட்டு. ஓகே, இப்போ வந்து சார்ஜிங் மட்டும் ஆகுதான்னு செக் பண்ணிப்போம். அவுட்புட்டை பொறுத்து 200, 245, எஸ் டக். ஓகே, 245ல கட் ஆஃப் பண்ணுவோமா? இல்லை 250ல வைப்போமா? 249, 250 கரெக்டாக இருக்கு. Very good, super. இப்போ அந்த ரிலே சார்ஜிங் சொல்கிறோம், டக்கு டக்கு டக்குன்னு சில வரல பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோ எவ்வளோ மைனூட்டாக பண்ணுற பாருங்க, ரொம்ப மைல்டாக பண்ணுறேன். அப்போ தான் சார்ஜிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டார்டிங் கூட கரெக்டாக இல்லாமல் டக்குன்னு ரிலே ஆப்ரேட் ஆகுது பாருங்க. டிக், இதான் ஃபால்ட். இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, சரி, அந்த பக்கம் ஐ கட் ஆஃப் இருக்கா செக் பண்ணிப்போமா? ஐ கட் ஆஃப் 250. இந்த பக்கம் பாருங்க, 250, 251 பைபாஸ் ஆகி போயிட்டு இருக்கு. 250, 257 கட் ஆஃப் ஆகுதா? கட் ஆஃப் செக் பண்ணுவோமா? இதான் கட் ஆஃப். கட் ஆஃப் கிட்ட கிட்ட காட்டு, கிட்ட காட்டு. இதான் கட் ஆஃப் பண்ண ப்ரீசெட்டு. ஓகே, இப்போ ரிலீஸ் பண்ணிட்டேன். ஃபோன் எடுத்துரு, ஃபோன் அட்டன் பண்ணு. ஓகே, பாருங்கள், அவுட் 260 போகும்போது கட் ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு 10 வோல்ட் கம்மி பண்ணால் ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். என்ன கேட்குறேன்?
ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குறாப்புல. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பாபு.
எத்தனை வருஷமாக இருக்கீங்க இந்த stabilizer கம்பெனியில்?
2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆச்சு. தெரியுமா நான் பண்ண தெரியுதா?
ஆ, கெப்பாசிட்டர் ஒன்று மாற்றிக்கிறேன்.
மாற்றிருக்கீங்க. ஃபோனை அட்டன் பண்ணுங்க, கஸ்டமர் ஃபோன் பண்ணுறாப்புல சர்வீஸுக்கு. ஓகே, முடிஞ்சுது. இதுக்கு வந்து எவ்வளோ ரூபாய் சார்ஜ் பண்ணலாம்? இந்த கெப்பாசிட்டியோடைய வேலை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 ரூபா இல்லை 10 ரூபா ஆகும். அதிகம் நான் சொல்கிறது அதிகபட்சம் 10 ரூபா கெப்பாசிட்டி உள்ளே மாற்றணும். எனக்கு டெக்னீஷியன் நான் தெரிஞ்சிட்டேன். கஸ்டமர்கிட்ட எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம்? நீ உங்கள் சார் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவார்?
அவர் நார்மலாக சர்வீஸ் வந்தால் 100 ரூபா 150 ரூபா வாங்குறார், அவ்வளோதான்.
150 ரூபா வாங்குவார். ஆனால் அவ்வளோ அவ்வளோ கேவலமாக நான் வாங்க மாட்டேன், 300 ரூபா வாங்குவேன். ஸ்டெபிளைசருக்கு ஒரு மதிப்பு இல்லை. நான் கேட்குறேன், என்ன 150 ரூபா என்ன போகிற உன் பெட்ரோல் என்னாச்சு?
அவர் எதனா வேறு எதனா போயிட்டு இருந்தால், பொருள் போயிட்டு இருந்தால் மட்டும் அந்த ரிலே அது மாதிரி எதனா மாற்றினா காசு அதுக்கு வாங்குவார்.
அப்படி கொடுப்பாரு. நான் என்ன சொல்கிறேன், சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீன் எடுக்கணும். கரெக்டாக?
ம்.
தெரிஞ்ச கஸ்டமர்னா இதை குத்துட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டெபிளைசர் ஆர்டர் கொடுங்க சார்னா ஓசியில் கூட பண்ணி தரலாம். என்ன சொல்கிற? இதுக்காக ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னா நீ 150 ரூபா பண்ணி கொடுப்பியா? பெட்ரோல் போட்டுன்னு அம்பத்தூர் போவியா? அப்புறம் தப்புலாம் பண்ணாத, புரியுதா இல்லையா? நம்ம ஸ்டெபிளைசருக்கு ஒரு மதிப்பு இருக்குது.
ஆ,
500 ரூபா சார்ஜ் பண்ணோம். இது புதுசாக வாங்கினா 1500 ரூபா. கரெக்டாக? கரெக்டாக 1500 ரூபா நம்ம ஸ்டெபிளைசர் வாங்க முடியாது.
1500. ஆமாம் ஆமாம்.
நீ 500 ரூபா சார்ஜ் பண்ணு. 3 வருஷம் ஆச்சு இல்லை, இதுக்கு 2020 பண்ணி கொடுத்துருக்காப்ல. 5 வருஷம் ஒன்றுக்குது. 5 வருஷத்துக்கு நீ 500 ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க கஸ்டமர்.
5 வருஷம்.
நான் கேட்குறேன், புரியுதா இல்லையா? வாங்கணும் தம்பி. அதெல்லாம் ஸ்டெபிளைசருக்கு ஒரு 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 கௌரவம் இருக்குது.
ஆ,
அது யாரும் அசிங்கப்படுத்தி 300 ரூபா 150 ரூபான்னு தரம் தாத்திக்காதீங்க, புரியுதா? எல்லாருக்கும் தான் சொல்கிறேன் நான், உங்களுக்குன்னு எல்லாருக்கும் சொல்கிறேன். கஸ்டமருக்கும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்ன அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க. அவங்களும் பாவம் டெக்னீஷியன் வராங்க, உங்கள் இடத்துக்கு வந்து பெட்ரோல் போட்டு 150 ரூபா கொடுத்து பெட்ரோல் போட்டுன்னு வராங்க. வந்தாங்கனாக்கா அவங்க பார்த்து கேட்காத கொடுத்து விடுங்க. என்ன ஆனால் பொருளோட மதிப்பு என்னமோ 10 ரூபா தான். ஏய் 10 ரூபாய்க்கு 500 ரூபா வாங்குறியே, அதுதான் ஓகே வேல்யூ ஆடட். டெக்னீஷியனுடைய வேல்யூ அதான். இருந்தாலும் எல்லாரும் இது பண்ணுறதில்ல, எல்லா நேரத்துலையும் பண்ணுறதில்ல, அனுசரித்து பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு 300 ரூபா சார்ஜ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். 300 ருபீஸ் இந்த ஒரு ஒர்த்தான ஒரு விஷயம்.
ஓகே.
ஓகே, இது பேர் நம்ம அந்த காலத்துலேருந்து சொல்லுவோம் கிளீனெக்ஸ்னு சொல்லுவோம்ல. 10 ரூபா தான். இப்போ வந்து 10 ரூபா எவ்வளோ எவ்வளோ பாது இப்போலாம்?
இப்போ 80 ரூபாய்க்கு மேலே, 100 ரூபாய், 100 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா.
ஆடா பாவிங்களா, 150 ரூபா. நான் வாங்கும்போது 10 ரூபா 20 ரூபா தான் அது. போட்டு பல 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 நல்லா தொடச்சி கொடுத்தோம்னா இது கிட்ட வரும்போது வாசனை அடிக்கும். ஆஹா சரி சரி service பண்ணிக்கிறாங்கப்பா அப்படின்னு நினச்சிப்பாங்கல்ல. நினப்பு தான் குழம்பு கெடுக்குமா? என்ன என்ன வேல்யூ ஆடட் தானேப்பா. நீ தண்ணி போட்டு துவைச்சாலும் பல பலன்னு தான் இருக்கும், தேங்காய் எண்ணெய் போட்டு துவைச்சாலும் பல பலன்னு தான் இருக்கும், கரெக்டு தானே? ஆனால் இது போட்டு துவைச்சோன்னா எக்ஸ்ட்ரா வாசனை கிடைக்கும். வாசனை கிடைச்சாக்கா கஸ்டமர்கிட்ட வரும்போது சரி ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
சார்ஜ் பண்ணுற 300 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
சார் பழைய வண்டி வச்சுன்னு இருக்கீங்க?
என்ன கேட்குறேன்?
பழைய வண்டி.
இது பழைய வண்டியா உனக்கு? ஏய், இப்போதான் ஒரு 8 வருஷம் தான் ஆகுது. இதுதான் வச்சிருந்து சென்னை வந்து இதை வச்சு ஓட்டுனுக்கிறேன். எலக்ட்ரிக் வண்டி சூப்பராக ஓடும் தெரியுமா? யோகத்தை பற்றியா பேட்டரி இங்கே வா, காட்டுறேங்க வா. இந்த கம்பெனி தான், இந்த கம்பெனி பேட்டரி தான் வெடிக்குது வெடிக்குது எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வெடிக்காம வச்சுன்னு இருக்கிறேன். டாட்டா காட்டுறா. ரெடி ஆயிடுச்சு.
ம்.
என்ன உள்ள சின்னதாக ஒரு கெப்பாசிட்டி போயிருந்தது.
Thank
எங்கள் சித்தி இவங்க.
thank thank you Sundar.
ஆமாம், இது எப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
4 years இருக்கும்.
4 இயர்ஸ் ஆகுது.
ஆமாம், ஒன்றும் வந்ததில்லை.
4 வருஷத்துக்கு இந்த ஃபால்ட்டு தான் வந்திருக்கா? ஒன்றும் வந்ததில்லை. இதான் ஃபஸ்ட்டு மாடல், ஃபஸ்ட்டு ஃபால்ட்டு.
ஆமாம், இந்த ஆமாம், வந்து அப்படியே பின்னை சொருகி கொடுத்துட்டு போனது தான். இதோட இப்போ தான் பின்னை எடுத்தோன்னே வெளிலையே ப்ளக்கை.
வெளியே அந்த ப்ளக்கை சொல்கிறாங்க.
ஆமாம், 2 ப்ளக்கையும் ஸ்டெபிளைசர் ப்ளக்கையும் டிவி ப்ளக்கையும் அப்புறம் தான் எடுத்தனே.
சரி, இப்போ தான் எடுத்தது. சரி, டிக்கெட் டிக்கெட்டுன்னு சவுண்ட் வந்தது.
ஏதோ ஒரு டக் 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 அப்படி ஒரு சவுண்டு வந்துனே இருந்தது. அது காலையில் வரும், சாயங்காலம் வரும். காலையில் அவ்வளோ சில நேரம் வராது.
சாயங்காலம் என்ன லோ வோல்டேஜ் அப்போ ஸ்டார்ட் ஆகுது.
சாயங்காலம் எல்லோரும் லைட் ஏறியதுனால ஏசி போட்டதுனால வருமோ என்னமோ தெரியல.
இல்லை, ரெடி ஆயிடுச்சு. ஃபால்ட் சொல்லிட்டு ரெடி ஆயிடுச்சு, பக்காவாக ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
என்ன இது வந்து SPARK STABILIZER, நல்ல குவாலிட்டியான குவாலிட்டியான ஸ்டெபிளைசர், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ம். வாட்ஸ் ஸ்டெபிளைசர். ஆமாம்.
இது வந்து ஃபேன் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். என்ன சித்தி போட்டு காட்டுறேன் பாரு.
ம்.
ஆன் ஆயிடுச்சு, ஆன் பண்ணிருக்கேன்.
ஓ,
இப்போ கரெக்டாக ஒரு 30 செகண்ட் கழிச்சு ஃபேன் ஆன் ஆகும் பாரு.
எல்லாத்துக்குமே ஃபேனுக்கு கூட ஸ்டெபிளைசர் போட்டுக்கலாமா?
எதுக்குன்னா போட்டுக்கலாம். ஆனால் இது டிவிக்குன்னு பண்ண ஸ்டெபிளைசரு இருந்தாலும் வந்து டிவிக்கு தான் போடணும்.
ஆ.
எப்போவாது இது மாதிரி டேபிள் ஃபேனுக்கு போட்டுக்கலாம்.
ஓ,
கரண்ட் ரொம்ப லோ வச்சு ஆன் ஆகிடும் பாரு. ஆன் ஆயிடுச்சா?
சூப்பர் சூப்பர். ஓ, ஆமாம்.
40 செகண்ட் கழிச்சு ஆன் ஆயிடுச்சு பாரு.
ஓ
ஓட்டம் செக் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு இப்படி போகிற மட்டும், வீட்டுக்கு போகிற மட்டும் உட்காரு, அப்படியே உட்காந்துக்கோ, காற்று வாங்கிக்கோ.
ஓ, சரி.
ஓட்டிட்டு இருக்கணும், எப்படி இருக்குன்னு டிக்கி டிக்குன்னு சவுண்ட் ஏதாவது பாரு, செக் பண்ணிக்கோ ஒரு தடவை.
ஆ ஓகே.
என்ன ரைட்டு.
ஆ, super super.
சரி, இதுக்கு எவ்வளோ துட்டு கொடுப்பேன்?
எவ்வளோ கட்டணம் தரேன்.
நீ எனக்கு கொடு. அதில் சித்தி நான் என்ன சொல்கிறேன், ஒரு டெக்னீஷியனாக ஒரு ஸ்டெபிளைசருக்கு ஒரு 300 ரூபா 500 ரூபா செலவானா ஒர்த்தா நீ கொடுப்பியா?
ஆ ஆ ஆ. ஆமாம். ஆ, கொடுப்பேன் கொடுப்பேன், கட்டாயம் கொடுப்பேன்.
கொடுப்பேன். ஒரு 300 ரூபா 500 ரூபா கொடுக்கலாம்ல,
யாரை கூப்பிட்டாலும் 300 ரூபாய் இல்லாமல் யாரும் வேலை பண்ண மாட்டாங்க.
வேலை பண்ண மாட்டேன். அதனால 500 ரூபா கொடுத்து விட்டுரு.
ஆமாம்.
எனக்கு இல்லை, எந்த டெக்னீஷியன் வந்தாலும் மினிமம் 300 ரூபா கொடுக்காத, 200 எக்ஸ்ட்ரா போட்டு 500 வச்சுக்கோ ராஜா, என் பையன் மாதிரின்னு சொல்லி கொடுத்துரு.
ஆ. எந்த ஆமாம் ஆமாம். அதான் அதான்.
கரெக்டா? அது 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 பிளம்பர் வந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியன் வந்தாலும் சரி, ஆர்ஓ டெக்னீஷியன் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மினிமம் 500 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோ.
இல்லை, யார் வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு அப்படி தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவன் வர்றதுக்கு 300 ரூபாய் கட்டாயம். அவன் ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 500 ரூபா தான்.
அதான். சரி, ஓகே, ரைட், நானே மாட்டி விட்றேன்.
ம்.
Okay, right, thank you thank you thank you.
Thank you thank you thank you.